வாழ்க வளமுடன். வளம் வளம் வாஸ்து யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி, எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த குருவான தந்தையை வணங்கி, அனைத்து குருமார்கள் அடியிலையும் வணங்கி, தமிழ் வாழ்க, தமிழ் இனம் வாழ்க, நாம் எல்லோரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஆனந்தமான தலைப்புங்க, பூமி சுத்தம் பூஜை அப்படின்னு பேசுகிறோம். பூமி சுத்தம் பூஜைனா வாஸ்து பூஜை. வாஸ்து பூஜையை பற்றி நிறையா பேர் இன்றைக்கி டவுட் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற கிளைண்ட்டும் கேட்பாங்க, அவங்களுக்கு அப்போ நிவர்த்தி பண்ணிட்டு வந்துடுறோம், சொல்லிட்டு வந்துடுறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து அப்படிங்கிறது பூஜைங்கிறது வருஷத்துக்கு நமக்கு ஒரு 6 முறை 7 முறை வருது. அதை மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டுருக்குறோம். அப்போ அதில் போட முடியாதவங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறதான் இன்றைக்கி ஒரு பெரிய விஷயமா இருக்குதுங்க. இப்போ வாஸ்து சாஸ்திரத்தினுடைய பூஜையில் போட முடியல சார், நாங்கள் வந்து வீடு கட்டியாகணும், ஒரு அந்த ப்ராஜெக்ட் நாங்கள் ஒரு 6 மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு நிலைமையில் இருக்கிறவங்க ஒரு நல்ல நாள், உங்களுக்கு சாதகமான நாளாக நல்ல குறித்து உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாளாக பார்த்துங்க, ஒரு முகூர்த்த நாளாக பார்த்து நீங்கள் வாஸ்து பூஜை போட்டுக்கலாம். வாஸ்து பூஜை எந்த இடத்துல போடணும்? இப்போ இதில் வந்து நிறையா பேர்த்துக்கு பிரச்சனையை வந்து வாஸ்து பூஜை அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அவங்க வார்டில் வந்துங்க இடத்த எப்போவோ வாங்கி போட்டிருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேஸ்திரி கூட்டிகிட்டு அந்த அன்னைக்கு போவாங்க. அங்கே பார்த்தா வேலிக்குள்ளே பார்த்தா பெரிய மரம் இதெல்லாம் முளைச்சி கிடக்கும். இவங்க வந்து பூஜை போடுறதுக்குன்னு போவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் வந்து ஒரு பூஜை போடுறோம்னா அவங்க இடம் வந்து சுத்தம் பண்ணணும். பூமி சுத்தம்னு ஒரு விஷயம் இருக்குது. பூமியை சுத்தம் செய்து விட்டு தான் பூஜை போட வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் சுத்தம் என்று அவசியமாக வேணும். அதாவது வந்துங்க சுத்தம் சோறு போடும், அது மாதிரி சுத்தம் வந்து உங்களுக்கு எல்லா வளத்தையும் கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும் ஃபஸ்ட் விஷயம். அடுத்தது வந்து ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். என்ன கேட்டிங்கன்னா, பூமி சுத்தம் இல்லாத இடத்துல நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. சில பேர் வந்து சேறு, நிறைய பேர் பக்கத்து வீட்டுக்காரங்க தண்ணி விட்டு வச்சுருப்பாங்க, கண்ட கச கச கசன்னு அதை பூச்சி பொருகு, மரம் செடி கொடிகள், சில இடத்துல புற்றுகள், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்கும். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாங்க சார், பாம்பு புத்து இருக்குதுங்க சார் அப்படின்னு பயந்து அலறி ஃபோன் பண்ணுறாரு. ஐயா நான் வாங்கும்போது இல்லை, திடீர்னு வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. திடீர்னுலாம் வராது, முதலே இருந்திருக்கு, இவர் பார்க்காமையே வாங்குவார். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு ஊரில் ஃப்ரெண்டு சொன்னால் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு ஆன்லைனில் வாங்கிடுறாங்க, இடத்த வாங்கி போட்டுறாங்க. வீடுன்னு கட்ட போகும்போது மட்டும்தான் இத்தனை பிரச்சனை சொல்கிறாங்க. இதில் பூஜை போகிறதுலேயே பயந்துட்டு புத்துக்கு பயந்துட்டு 2 பேர் இடத்தையும் விற்று போட்டாங்க, வேண்டாங்க அப்படின்னு. அப்புறம் நமக்கு கூட பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் வந்து, சார் புத்துள்ள இடம் வாங்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. கண்டிப்பாக வாங்கலாங்க. இப்போ இதுவரை கட்டிய வீட்டில், கட்டப்பட்ட வீட்டில் புத்தே இல்லையா? கண்டிப்பாக இருந்திருக்கும்.
கோடான கோடி வீடு அந்த மாதிரி புத்த இடத்துல தான் கட்டியிருக்கிறோம், தவறே கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா அதை சுத்தம் பண்ணிக்கணும். நல்லா உடச்சிட்டு கொஞ்சம் பெட்ரோல் டீசல் ஊற்றி கொஞ்சம் தீயை வச்சு விடுங்க, கொஞ்சம் கரெக்ட் பண்ணி விட்டு போட்டு நீங்கள் பாட்டில் அந்த இடத்தை பூமி சுத்தம் செய்து விடுங்கள். செய்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி கட்டுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் வந்து வீடை வந்து கட்டும் பொழுது இந்த மாதிரி வந்து அதாவது பாம்பு புத்தை மட்டும்தான் பயந்துட்டு கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தை அழிக்கிறாங்க, ரெண்டு மரத்தை வெட்டுறாங்க, அதுக்கெல்லாம் ஒருத்தர் கேள்வியே கேட்கறதில்ல. அதெல்லாம் ஈஸியாக பண்ணிக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. இது ஒரு உயிருள்ள ஜீவன், இது நகரும் பொருளாக இருக்கிறதுனால பயந்துக்கிறாங்க. அது ஏதாவது மறுபடியும் வந்துருமா, ஏதாவது நடந்துருமா, அப்புறம் ஏதாவது பழி வாங்குமா, இப்படியெல்லாம் நிறைய பேர்த்துக்கு எண்ணங்கள். அதாவது வந்துங்க இது வரைக்கும் ஒரு சிட்டி வந்து உருவாகுதுன்னா இப்போ சென்னையவே நீங்கள் எடுத்துக்கோங்க, பெங்களூரையே எடுத்துக்கோங்க, அது வந்து முதல் சிறுசாக இருந்திருக்கும். அப்படியே பெருக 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 காடுகள் அழிச்சு அழிச்சு தான் கட்டிட்டு வராங்க. இதில் பாம்பு புத்தை மட்டும் ஸ்பெஷலாக கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பாக பூமியை சுத்தம் செய்துவிட்டு பூஜையை அற்புதமான இடத்தில் போட வேண்டும். இதில் தான் ரகசியமாக அடங்கி இருக்குது. ஒரு இடத்துல வந்து பிரபஞ்சத்தினுடைய ரகசியம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, பூமியில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முக்கியமான விஷயம், உங்களுக்கு 4 திசைகள் 4 மூலைகள் இருக்குது. இதில் நம்ம இடத்துல பூஜை போடுறது எந்த இடத்துல சார் போடணும் அப்படிங்கிறதுல பயங்கரமான சந்தேகமாக இருக்குது. 30க்கு 60ங்கிற ஒரு மனை எடுத்துக்கோங்க. இதில் வந்து அவர் வந்து வீடு கட்டுறார். வீடு கட்டுறாருங்கிறப்போ முன்னாடி ஒரு 15 அடி காலி இடம் உள்ளான்னு முடிவு பண்ணிட்டார். கிழக்கு பார்த்த மனையுமே வச்சுக்கலாம். 15 அடி காலி இடம், மீதி வந்து அவர் பேலன்ஸ் இருக்கிற இடத்துல ஒரு 45 அடியில் வீட்டை நிர்ணயம் பண்ண போகிறார். அப்புறம் அதில் வந்து எந்த இடத்துல சார் பூஜை போடுறது அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த 45 அடிக்குள்ளே நீங்கள் கட்டுறதுக்கு தயாராகிட்டீங்க, மேப் ரெடியோட பூஜை போடுறீங்கன்னா அப்படி போடுங்க. இல்லையா நீங்கள் வீடு எவ்வளோ கட்டணும் அப்படின்னு ஒரு முடிவு கண்டிப்பாக தெரியும். ஒரு 1000 சதுரடி கட்டுறோம், ஒரு 600 கட்டுறோம், 700 கட்டுறோம், நம்மளால் 500 தான் கட்ட முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு, 500 கட்டுறவங்களுக்கு அந்த இடத்தினுடைய தன்மைக்கேற்ப அதை அகல நீளத்தை வச்சு நீங்கள் மல்டிப்ளை பண்ணி ஈசானி மூலையை கண்டுபிடிங்க. ஈசானி மூலைங்கிறது கட்டக்கூடிய இடம். கட்டக்கூடிய இடத்துல ஈசானி மூலையில் பூஜை போடலாம், தப்பே இல்லைங்க. இல்லையா எதுவுமே தெரியல அப்படின்னா டோட்டலாக வடகிழக்கு ஈசானி மூலையில் முதல் முதல் பூமியில் குழி தோண்டுங்க. குழி தோண்டி அந்த இடத்துல தண்ணி ஊற்றி அந்த இடத்துல பூஜை செய்யும் பொழுது இறைவனுடைய அனுகிரகம், இறைவன் அப்படிங்கிறதே வந்து பஞ்சபூத வடிவில் உள்ளான், பஞ்சபூதங்களுடைய அனுகிரகம் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா முதல் முதல் கன்னி மூலையில் பூஜை போடுவாங்க. நிறைய பேர் அதை தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த இடத்துல பூஜை போட வேண்டாம். பூஜையை வந்து பெரும்பாலும் வடகிழக்கு மூலையில் போடுங்க. உங்களுக்கு இந்த மேப் கையில் இருந்ததுன்னா வடகிழக்கு மூலைங்கிறது நீங்கள் கட்டக்கூடிய வீட்டில் வடகிழக்கு மூலையில் போடலாம். சார் அது அஸ்திவாரத்துக்குள்ளேயே வரணுமா, பில்லர் எடுக்கிற இடத்துலையே வரணுமா, கரெக்டாக வடகிழக்கு மூலையிலேயே வரணுமா அப்படின்னு நிறைய பேர் அதில் ஒரு சந்தேகம். இல்லைங்க, அது ஒரு செவுத்துக்கு உள் சைடில் இன் சைடில் ஹாலுக்குள்ளே வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அது வடகிழக்கு மூலையாக இருந்தாவே ஓகே தான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா வீட்டை நாலாக பிரிச்சிங்கன்னா வடகிழக்கு மூலை தெரிஞ்சிடும். அதில் வடகிழக்கு மூலையில் வடக்கொட்டியோ கிழக்கொட்டியோ அந்த இடத்துல அஸ்திவாரம் எடுக்கிற இடத்துல வந்தால் ரொம்ப சால சிறந்தது. இல்லைங்க சார் கொஞ்சம் உள்ளே போட்டுக்கிறோம், எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா தவறே கிடையாது. ஒரு 2 அடி உள்ளே போட்டுக்கோங்க. உள்ளே போட்டுட்டு அஸ்திவாரத்தை கொஞ்சம் தள்ளி எடுத்தாலும் தப்பு கிடையாது, சரிங்களா? அதனால் பயம் இல்லாமல் செய்யுங்க.
இப்போ கட்டக்கூடிய இடத்துல வடகிழக்கு மூலையில் பூஜை போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான முறை. அதுவும் முடியவில்லை, எதுவுமே தெரியவில்லை, நாங்கள் இன்றைக்கி நாங்கள் நேற்று பூமி சுத்தம் பண்ணோம், எங்களுக்கு இன்னும் பிளானெல்லாம் வாங்கலை சார், உங்களை பார்த்தா பிளானே வாங்க போகிறோம் அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்துங்க பயப்படவே வேண்டாங்க. டோட்டலாக சுத்தம் பண்ணிவிட்டு வடகிழக்கு மூலையில் நல்ல நேரத்தில் பூஜை போடுருங்க. பூஜை போட்ட பின்னாடியும் நீங்கள் வாஸ்துக்காரரை கூப்பிட்டு பார்த்து பிளான் வாங்கலாம். நம்மளை பார்த்து வாங்கும்பொழுது உங்களுக்கு ஒரு சிறப்பான பிளான் எப்படி பண்ணணும். ஃபஸ்ட்டு பிளான் என்பதே வந்துங்க முதல்ல உங்கள் வீட்டுக்கு என்னென்ன வேணும்னு நீங்கள் தான் யோசனை பண்ணி வச்சுருக்கணும். அப்புறம் சில பேர் வந்து மனைவி கிட்ட டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க, அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. வாஸ்துக்கு மட்டும் பூஜை போடுறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வாஸ்து பண்ணி கூப்பிட்டுறாங்க. அப்போ நம்மளே போட வேண்டிய, சார் உங்களுக்கு எவ்வளோ குழந்தைங்க, எவ்வளோ பேர் இருக்கிறீங்க உங்கள் வீட்டில் அப்படின்னு கேட்போம். அவர் வந்து என்ன சொல்லுவார், எனக்கு அதெல்லாம் தெரியாது சார், ஒரு 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் இந்த மாதிரி இருந்தாவே போதுமானது அப்படின்னு தான் சொல்லுவார். நாம் என்னமோ வீடு நீங்கள் ஒரு தடவை கட்டுறீங்க, அழிச்சு அழிச்சு செஞ்சுட்டு இருக்க முடியாது. அதான் நிறைய பேர்கிட்ட நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் போய் தான் அந்த மாதிரி இருக்கிற கிளைண்ட்டுக்கு சொல்லுவோம். சார் முதல் வந்து நீங்கள் ஒரு கோர்வையாக ரெடியாக இருந்தீங்கன்னா அப்போவே நம்ம பிளானிங் எப்படி பண்ணலான்னு பண்ணிடலாம். இல்லைன்னா வந்து ஒரு 2 நாள் நீங்கள் யோசனை பண்ணிவிட்டு எது எது வரணும் எது எது வரக்கூடாது, முதல் அந்த இடம் வாஸ்துப்படி இருக்குதா, அந்த இடத்துல கட்டலாமா அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் ஆலோசனை பண்ணிட்டு தான் நம்ம போவோம். நம்மளுடைய அனுபவத்தில் ஒரு 20 ஆண்டுகளாக 30 ஆண்டுகளாக 25 வருஷத்துக்கு மேலேங்க நம்ம நேரில் போன இடத்துல பூரா முதல் வந்து வீடு கட்டுறதுக்கு தகுதியான இடமா இருந்தால் தான் நம்ம வாஸ்துக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்குறோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்பாயின்மெண்ட்டுக்கு பணத்தை கட்டிட்டு அவங்க நம்ம போகிறப்போ வீட்டை கட்ட முடியாதுன்னு சொன்னால் அவங்க ரொம்ப மனவேதனை அடைவாங்க. ஆகவே வீடு வந்து வாஸ்துக்கு படி கட்டுறதுக்கு அங்கே தகுதியான இடமா அப்படிங்கிறத முதல்ல நாங்கள் சர்ச் பண்ணிட்டு தான் அப்பாயின்மெண்ட்டே கொடுத்துட்ருக்குறோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 500 கிலோமீட்டர் போகிறோம், 1000 கிலோமீட்டர் போகிறோம், போன பின்னாடி வீடு கட்ட முடியாதுன்னு திரும்பி வந்துட்டு இருக்க முடியாது. காரணம் என்னென்னு அது அவங்களுக்கு மணி லாஸ், நம்மளுக்கு ஒரு நாள் லாஸ். போனோம்னா நிச்சயமாக ஒரு நாளைக்கு ஒரு 2-3 குடும்பமாவது நல்லா இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தூரத்தை பொறுத்து பக்கத்துலையா இருந்ததுன்னா நிச்சயமாக இப்போது எல்லா டிஸ்ட்ரிக்ட் போகிறப்போ அந்த ஊரில் நம்ம பார்த்தவங்க, பார்த்து கொண்டு இருப்பவர்கள், முதலில் பார்த்தவர்கள், அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம பார்த்து கொடுத்துட்ருக்குறோம். காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, பூமி சுத்தம் பூஜை அப்படிங்கிற விஷயத்தை இன்றைக்கி பேசியிருக்கிறோம். பூஜை ரூம் பேசவே இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. அது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அப்பப்போ பேசுகிறோம். சொல்லுகின்ற விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் வந்து நவகோள்களை இதுக்குள்ளே விட்டு விளையாடாதீங்க. அதுக்கும் பஞ்சபூதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. பஞ்சபூதம் வேறு, நவகோள்கள் வேறு. பஞ்சபூதங்களே வாஸ்துவினுடைய டாப் எண்ட். ஆகவே அவங்க பஞ்சபூதத்தை வைத்து சரி செய்யும் பொழுது எந்த மதத்தை சார்ந்த மனிதனாக இருந்தாலும் சரி, மனிதன் என்ற ஒருவனுக்கு பஞ்சபூதம் வேலை செய்தே தீரும். நவகோள்கள் ஜோதிடமே பார்க்காத மதங்கள் நன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. நான் வந்து இது வந்து தவறாக சொல்லலை, ஜோதிடத்தை வந்து நான் தவறு சொல்ல மாட்டேன். அதே சமயம் வந்துங்க நம்மளுக்கே கல்யாணம் ஆகணும், குழந்தை குட்டிகளை பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும், எல்லாமே பாருங்கள், தவறு கிடையாது. ஜோதிடம் சூப்பர், நல்ல கலை. அதை வந்து வாஸ்துவோட ட்விஸ்ட் பண்ணி அடிக்காதீங்க, அது வந்து வேலை செய்யாதுங்கிறத நான் உறுதியாகவும் நிரூபித்து காமிச்சிருக்கிறேங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பல ஜோதிடர்களுக்கே நம்ம கொடுத்துருக்குறோம். நிறையா பேர்த்துக்கு வாஸ்து முறைப்படி வீடுக்கு பிளான் கொடுத்துருக்குறோம், அவங்களுக்கு கட்டி நல்லா இருக்கிறாங்க. ஜோதிடத்திலேயே கிளைண்ட் இல்லாமல் இருந்தவங்கெல்லாம் வந்துங்க வாஸ்துபடி மாற்றின முன்னாடி கிளைண்ட். அதே புதுசாக பழகின ஜோதிடரே பெரிய பெரிய ஜோதிடர்கிட்ட பார்த்து போட்டு வந்து சார் என்னையவே வீட்டை விற்க சொல்லிட்டாங்க, அதுக்கு பின்னாடி தான் நான் உங்களை சந்தித்தேன் அப்படின்னு ஜோதிடர் வாயிலேயே பேச வச்சிருக்கிறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் நடந்திருக்கு. அவருக்கே வீட்டை வித்துருங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்போ முதல்ல ஒரு 4 தடவை போவாங்க, 5வது தடவை போகும்போது அவருக்கே நம்ம ஜோசியத்தில் அவருக்கே நம்பிக்கை இல்லாமல் என்ன பண்ணுவார், வீட்டையாவது மாற்றி பாருங்க ஒரு வார்த்தைக்கு வந்துடுவார். காரணம் என்னென்னு கேட்டீங்கன்னா வீட்டை மாற்றி பாருங்கிற இடத்துல தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்குது. அவங்க கேட்குற பிரச்சனைக்கு அதை வந்து முதல்ல அவங்க சொல்ல மாட்டாங்க. அஸ்ட்ராலஜி ரீதியாக அவங்களுக்கு டைமிங் எல்லாமே நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக வீடு சரியில்லைங்கிறத ஃபஸ்ட்டு டிக்ளேர் பண்ணுங்கள். வாஸ்து நிபுணரை பாருங்கள், கண்டிப்பாக பண்ணுங்கள். அதையே வாஸ்துன்னு நம்ம பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வாஸ்துக்காரர்கிட்ட வாஸ்து பார்த்தா தான் சிறப்பாக இருக்குது. நவகோள்களை போட்டு குழப்பிட்டு இருந்தாங்க நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, 10 பேர்த்துக்கிட்ட பார்த்தாச்சு, 15 பேர்த்துக்கிட்ட. நான் வந்து என்ன சொல்லுவேன், சார் நீங்கள் வந்து அறியாமல் செய்த பிழைக்கெல்லாம் நாம் காரணம் கிடையாது, தெரிஞ்சு பண்ணுங்க. வாஸ்துல பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறவங்ககிட்ட பார்த்தா தான் நல்லாயிருக்கு. கோடி பேர் வரலாம், துறை சார்ந்து அற்புத நிச்சயமாக வெற்றியாளர்களை உருவாக்கியவர்கள் மட்டுமே வெல்ல முடியும் என்பதால் சிந்தனையில் படக்கூடிய அற்புதமான விஷயம். நிச்சயமாக அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வையகத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.